32 பல்லோட ஒரு குழந்தை இப்போ பிறந்திருக்கு. அந்த குழந்தை எங்கே பிறந்திருக்கு, யாருக்கு பிறந்திருக்கு, எதனால் 32 பல்லோட பிறந்திருக்கு அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக குழந்தைகளுக்கு பிறக்கும்போது பல்லே இருக்காது. பல்லாம் முளைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 6 மாதத்துலேருந்து ஒரு வயசு வரையும் ஆகும். அதாவது 32 பல்லும் ஒரு மனுஷனுக்கு கம்ப்ளீட் ஆகணும்டா குறைந்தபட்சம் 21 வருஷம் ஆகும். ஒரு சிலருக்கு வேண்டாம் ஒரு வருடம் 2 வருடம் மாறுபடலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை 32 பல்லோட பிறந்திருக்கு. இது நம்ப முடியாமல் இருந்திருக்குல்ல, ஆனால் உண்மையிலே பிறந்திருக்குங்க. பொதுவாக குழந்தைகள்லாம் பிறக்கும்போது ஊனமாக பிறந்திருக்குன்னு பார்த்துருக்கோம், கண்ணு தெரியாமல் பிறந்திருக்கு பார்த்துருப்போம், கை கால் ஊனமாக பார்த்துருப்போம். ஆனால் இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா 32 பல்லோட பிறந்திருக்கு. இந்த குழந்தையோட தாய் தனக்கு 32 பல்லோட ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறத சமூக வலைதளங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காகவே ஷேர் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவில் இருக்க டெக்சாஸ் மாநிலத்தை சேர்ந்த பெண் ஒருத்தவங்களுக்கு தான் இப்போ 32 பல்லோட ஒரு குழந்தை பிறந்திருக்குது. என்னடா இப்படி 32 பல்லோட குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு நம்ம யாரும் ஃபீல் பண்ண வேணாம். அதாவது இது ஒரு அரிய வகை நோயா. இனப்பெருக்கம் செய்யும்போது இனப்பெருக்க அணுக்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு டாக்டர்கள்லாம் சொல்கிறாங்களாம். இந்த குழந்தைக்கு இப்போ எதுவும் பிரச்சனை இல்லையா. குழந்தை வளர வளர குழந்தைக்கு பிரச்சனை வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கான். அதாவது சின்ன வயசுல பல்லெல்லாம் கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கான். பல்லு கொட்டும்போது பிள்ளை தெரியாமல் பல்லை முழுங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இந்த குழந்தை தாய்கிட்ட பால் குடிக்கும்போது தாய்க்கு இதனால ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்கிறாங்க. அமெரிக்காவில் உள்ள நிக்காதேவா அப்படிங்கிற பெண்மணிக்கு தான் இப்போ 32 பல்லோட குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறத அவங்களே இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது கர்ப்ப காலத்தில் எல்லாருமே சத்துள்ள உணவாக சாப்பிடணும், நல்லாவே ஆரோக்கியமாக இருக்கணும், ஹோட்டலில் சாப்பிட்றத தவிர்க்கணும், நிறைய பழங்கள் புரதச்சத்துக்கள் உள்ள உணவுகளாக எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி குறைபாடு உள்ள குழந்தைகளை பிறக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. குறைபாடாக குழந்தை பிறந்தா அதனால் நம்ம தான் ரொம்பவே கஷ்டப்படுவோம். அதனால் முன்னாடியே விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பெண்மணி சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.